வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னுடைய சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் இப்போ வீடியோ போடுறேன். எதனாலனா ஒரு சில விஷயம், அதாவது ஹெல்த் இஷ்யூவால் நான் வீடியோ போட முடியல. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது எதுவுமே நமக்கு வந்து சரியான ரீச் கொடுக்காதால இப்போ முதல் முறையாக வந்து என்னுடைய ஃபேஸை காட்டியும் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஆயிரத்தி இரநூறு வீடியோவிலையும் நான் மாற்றுத்திறனாளின்றதை நான் எங்கேயுமே மென்ஷன் பண்ணி நான் வீடியோஸ் எதுவுமே நான் அப்லோட் பண்ணவே இல்லை. இப்போ எதுக்கு நான் உங்கள்கிட்ட இந்த மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறேன் அப்படின்னிங்கன்னா, எனக்கு வீடியோஸ் நான் ஆயிரத்தி இரநூறு வீடியோஸ் போட்டு எனக்கு ரீச் கிடைக்கல சொந்தங்களே. இதை வந்து இந்த யூடியூப்பு நம்ப நம்புறதை விட மக்களாகி உங்களை நம்பி தான் நான் அந்த யூடியூப்குள்ளே இப்போ வந்திருக்கேன். திருப்பி நம்ம வீடியோ போடலாம், சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்திருக்கேன். இப்போது தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? லைவ் போடுறேன், லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. இப்போ எங்கள் வீட்டில் வேலை செய்கிறது நான் உங்களுக்கு அப்படியே வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? சாயந்தர டைமில் இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சிட்டா நமக்கு காலையில் எழுந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும் சொந்தங்களே. அதனால தான் ஈவினிங் டைம் முடிச்சிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.